எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Savitri Govindarajan. Paavai food channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா, ஒரு தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். இது வந்து நாங்கள் கோயம்புத்தூர் சைடு வந்து தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவோம். இட்லி, தோசை, ரைஸு கூட போட்டு பசங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இந்த தக்காளி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. எல்லோரும் இந்த த தக்காளி சட்னி செய்வாங்க. இது தக்காளி பஜ்ஜின்னு தான் சொல்லுவாங்க. இந்த தக்காளி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எவ்வளோ வேணாலும் காய் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறேன். அப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நம்ம வந்து எப்படி இருந்தாலும் நம்ம சாம்பார் பொடி இதில் சேர்த்துவோம். அதனால மிளகாய் மூணு போதுங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தாளிச்சு விட்டுடலாங்க. இரண்டு ஆயில் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சது கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் இது கூட ஒன்றாவே சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் கலரெல்லாம் ஆகணுங்கிறது இல்லைங்க. இப்போ கண்ணாடி பதம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற மாதிரி இருந்தால் அந்த டைம் நம்ம எடுத்துடலாங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம இது கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க. இப்போது நம்ம சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இந்த பஜ்ஜிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டுங்க தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. விட்டுட்டுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழத்துக்கு மேலே இவ்வளோ இருந்தால் போதுங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வெயிட் போட்டுடலாங்க. வெயிட் போட்டுடலாங்க. இப்போ நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிக்கலாம். எப்படி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஆனால் அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டுங்க, நல்லா கடைஞ்சிட்டு மத்து வச்சோ இல்லை மேஷர் வச்சோ கடைஞ்சிட்டு மறுபடியும் இந்த தண்ணி நமக்கு தேவைப்படும், நம்ம இதை ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இதை கடைஞ்சிக்கலாங்க. இப்போ தண்ணி வடிச்சிட்டுங்க. இப்போ இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சாலும் சரிங்க, உங்கள்கிட்ட ஒரு மேஷர் இருந்துச்சுன்னா அதை வச்சு மேஷ் பண்ணாலும் சரிங்க. நான் இன்றைக்கி வந்து மத்து மத்தில் தான் கடைய போகிறேன். பாருங்க, நல்லா கடைப்பட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இன்னும் ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வாங்க, கோயம்புத்தூர் தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் குழந்தைங்க பெரியவங்க வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ம்.